அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், செவ்வாய் சுக்கிரன் இணைந்து மகர வீட்டிலையும், சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும், மீன வீட்டுல ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் மீன வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் பதினேழாம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார். இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல அமர்வது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ராசிநாதன் பலமா அமர்ந்துட்டாலே உங்க சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே சிறப்பா இருக்கும். ஆனாலுமே அதே சுக்கிரன் தான் உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானம், ஆறாம் இடத்து அதிபதியும் அவரே தான். இன்னொன்னு, மார்ச் ஏழாம் தேதி பாக்கியஸ்தானத்துல இருக்கும் சுக்கிர பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துக்கு கும்பமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். இன்னொன்னு, கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான அந்த சனி பகவானும் அங்க ஆட்சி பலத்தோடு இருக்கார். ரிஷப ராசி அன்பர்களுக்கும் ரிஷப லக்னக்காரங்களுக்கும் யோக பலன்களை கொடுக்கக்கூடிய சனி பகவானோடு ராசி அதிபதி இணைந்து இந்த மாதத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் தொழில் சார்ந்த விஷயத்துல நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு பலிதமாகும். எதிலும் சாதகமான காலகட்டம் இது. தொழில் வகையில எதையும் நேர்த்தியா சிறப்பா திறம்பட யோசிச்சு செயல் திட்டம் தீட்டி ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து எதிலும் வெற்றி காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். தொழிலில் மேன்மை உண்டாகிறதுக்கான வழிமுறைகளை அமைக்கக்கூடிய சாதகமான காலகட்டம் இது.
தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்து அதிபதியான புதன் பகவான் இந்த மார்ச் ஏழாம் தேதி லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல புதன் பகவான் பெயர்ச்சியாக இருக்கார். பொதுவா லாபஸ்தானத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் நன்மையே செய்யுங்கிற அமைப்புக்கேற்ப தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல விருத்தியை உண்டாக்கும். கொடுத்த பணம் திரும்ப வராம இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமான அமைப்பு உண்டாகும். கொடுத்த பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டு வருமானம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். வெளிநாட்டு மூலமா பணவரவு உண்டாகிறதுக்கான அமைப்புகள் இருக்கும். குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே இருக்கு இந்த மாதத்துல. ஆனாலுமே அந்த புதன் மீன வீட்டுல நீச்சமடையும் காரணத்தினால, கூட ராகு சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால தனம் சார்ந்த விஷயங்களை கையாளும் போது கூடுதல் கவனம் தேவைப்படும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்க பாருங்க. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகாதிபதி சந்திர பகவான் இந்த மாத துவக்கத்துல ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல இருந்தாலுமே உங்க ராசிநாதன் புதனின் பார்வை அந்த முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தின் மீது பதியும் காரணத்தினால உங்களுடைய எண்ணங்கள் செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். இதிலும் தைரியம் இருக்கும். எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாங்கிற மைண்ட் செட் கொடுக்கும். அதே மாதிரி அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஆனாலுமே என்னதான் பயணங்கள் மேற்கொண்டாலுமே அலைச்சல் இருந்தாலுமே உங்க உழைப்புக்கேற்ற பலனும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவங்களுக்கு முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஏன்னா லாபஸ்தானத்துல நீச்சமாய் இருக்கிறதுனாலையும் அதே மாதிரி தனஸ்தானாதிபதி ஆறாம் பாவகத்துல மாத துவக்கத்துல இருக்கும் காரணத்தினாலையும் தனம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமும், கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல கூடுதல் கவனமும், அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயங்கள்ல போகாம இருந்துக்கிறதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா உங்க பாக்கிய தந்தை ஸ்தானத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து பிருகமங்கல யோகத்தோட இருக்கும் இந்த காலகட்டத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானம் வியாபாரம் சார்ந்த பாவகத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் வியாபாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கு, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் நல்ல மேன்மை காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். சுகத்தாயார் ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் கர்ம தொழில் ஸ்தானத்துல அமர்ந்து நான்காம் பாவகத்தையே பார்க்கிறார். அப்போ இந்த மாதத்துல சுகபோகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும். சுகபோகத்தை பெருக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய அந்த பாவகமான சுகஸ்தானம் வலுப்பெறும் காரணத்தினால வீடு வண்டி வாகனங்கள் மனை யோகம் உண்டாகும். அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் சாதகமாகும். வீடு வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், நல்ல ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு சிறப்பா இருக்கு. ஏன்னா வாகனத்துக்கு காரகன், வீட்டுக்கு காரகனான சுக்கிர பகவான் இந்த மார்ச் ஏழாம் தேதி கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா சுகஸ்தானத்தை பார்க்கறதும் குரு பகவானுடைய பார்வையும் அந்த சுகஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால உங்க எண்ணங்களுக்கு ஏற்ப நீங்க விரும்பின மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாகனங்கள், இடம், பூமி, மனை, வீடு வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை உண்டாக்கும். உங்க கனவுகள் இந்த காலகட்டத்துல நிறைவேறும். விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும் விவசாயத்துல இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நீங்க விளைவித்த பொருட்கள் மூலமா கணிசமான லாபம் காணக்கூடிய அமைப்பும் உண்டாகும். விவசாயத்தை எப்படி மேம்படுத்தணும் அப்படிங்கிற புதிய யுக்திகளை கையாளக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சுகஸ்தானத்தை குரு பகவான் விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல இருந்து சுகஸ்தானத்தையும் ருணரோக சத்ருஸ்தானமான நான்காம் பாவகத்தையும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தையும் பார்த்து இந்த ஆறாம் இடம் எட்டாம் இடம் சுபத்துவம் அடையும் காரணத்தினால இதுவரைக்கும் இருந்த நிறைய தடங்கல்கள் அகலும். குறிப்பா தாய் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால தாய் வழியில இருந்த மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் நீங்கும். தாய்க்கு இதுவரைக்கும் இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். இதுவரைக்கும் குரு பகவான் முழு பலத்தோட சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், தாயோட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள், அதே மாதிரி தாயோட இதுவரைக்கும் ஒன்று சேர முடியாம நீங்களும் தாயும் தனிச்சு இருந்தீங்க அப்படின்னா எல்லாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும். பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு பஞ்சமாதிபதியான புதன் பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்தில் அமர்ந்து ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டையே பார்க்கும் காரணத்தினால பஞ்சமஸ்தானம் பலம் பெறுது. அப்ப அங்க கேது இருந்தாலுமே பெரிய அளவுல குழந்தைகள் வகையில தடங்கல்களையோ பிரச்சனைகளையோ உடல்நல தொந்தரவுகளை குழந்தைகளுக்கு கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. குழந்தைகள் வகையில, அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க ட்ரீட்மெண்ட் மூலமா, மருத்துவம் மூலமா குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கு உண்டான அமைப்புகளை உண்டாக்கும். ஏன்னா ராகுங்கிறவர் அந்நிய கிரகம். அந்த குழந்தை ஸ்தானாதிபதியான புதனுக்கு ராகு சேர்க்கை பெற்று குழந்தை ஸ்தானாதிபதி குழந்தை ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால ட்ரீட்மெண்ட் மூலமா குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். ஏன்னா குழந்தை ஸ்தானாதிபதியான புதன் பகவான் இந்த மாதத்துல லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாறது விசேஷமா இருந்தாலுமே அங்க புதன் நீச்சமாகும் காரணத்தினால குழந்தைகள் சற்று கவனமா உங்க பாடங்களை படிக்கிறது நல்லது. ஏன்னா சில நேரங்கள்ல ஞாபக மறதி சம்பந்தமான தொந்தரவுகளும் குழந்தைகளுக்கு உண்டாகலாம். ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால கடன் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கேட்ட உடனே கிடைக்கும். ஒரு தொழில் வகையிலையோ வீடு கட்டுறதுக்காகவோ ஏதாவது ஒரு வகையில நீங்க கடன் கேட்குறீங்கன்னா கேட்ட இடத்துல கண்டிப்பா உங்களுக்கு கடன் கிடைக்கும். லோன் கேட்டாலும் கிடைக்கும். எதிரிகள் தொல்லைகள் இருந்தாலுமே எதிரிகளுடைய தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உண்டாக்கும். ஒரு சிலருக்கு எதிரிகளே நண்பர்களா மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்துல சிறப்பா இருக்கு. அடுத்து கலத்தர ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் பாக்கிய தந்தை ஸ்தானத்துல உச்சமடைஞ்சு பலமா வலிமையா இருக்கும் காரணத்தினால அந்த கலத்தர ஸ்தானாதிபதியான செவ்வாயோட கலத்தர காரகனான சுக்கிர பகவான், திருமண காரகனான சுக்கிரனும் இணைந்திருக்கும் காரணத்தினால திருமணத்துல இருந்த தடங்கல்கள் விலகும். நிச்சயதார்த்தம் ஒரு சிலருக்கு நடக்கும். ஒரு சிலர் இவங்க தான் உங்க கணவன், இல்லை இவங்க தான் உங்க மனைவி அப்படின்னு உங்க வாழ்க்கை துணை யாருன்னு அடையாளம் காணக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஆனாலுமே அந்த சனி பகவானுடைய பார்வை கலத்தர ஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லணுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா சனி பார்வைப்படும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள சில ஈகோ தொந்தரவுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்லணும். ஒரு சிலர் புதுசா கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான அமைப்புகளை உண்டாக்கும். கூட்டு தொழில இருக்கவங்களுக்கு சில சங்கடங்கள் இருந்தாலுமே இந்த மாதத்துல நீங்க எதிர்கொண்ட சங்கடங்கள் நிவர்த்தியாகும். அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால நீண்ட நாட்களா வழக்கு, பிரச்சனை, வம்பு இது மாதிரியான தொந்தரவுகளை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதிலிருந்து முழுவதுமா வெளிவரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஏன்னா அஷ்டமஸ்தானம் குரு பகவானுடைய பார்வை பெறும் காரணத்தினால, வலுவடையும் காரணத்தினால உங்க பிரச்சனைகள் தீரும். ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்கள்ல திடீர் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களா சிக்கி இருந்த பணம் உங்களுக்கு திரும்ப கைக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். அதாவது நீங்க கொடுத்த பணம் வராம எங்கேயாவது லாக் ஆகியிருக்கு அப்படின்னா அந்த பணம் திரும்ப வரத்துக்கான அமைப்புகள் உண்டு. அஷ்டமஸ்தானம் சுபத்துவம் அடைஞ்சிருக்கும் காரணத்தினால வெளிநாட்டு யோகம் சிறப்பா இருக்கு. நீங்க எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அனுகூலத்தை, வெற்றியை கொடுக்கும். விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு விசா கிடைக்கும். ஐடி செக்டார்ல வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஐடி ஃபீல்டில் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருக்கும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கலன்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களோ அது அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். உங்க உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கும். உங்க உழைப்புக்கு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைக்கும். உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும். மேலதிகாரிகளோட நல்ல பாண்டிங் இருக்கும். இந்த மாத இறுதியில செவ்வாயும் சுக்கிரனும் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துக்கு பயிற்சி ஆறதுனால இதுவரைக்கும் நல்ல வேலை இல்லை, பிஸ்னஸ்லையும் பெருசா ஒரு லாபம் இல்லைங்கிறவங்களுக்கு மார்ச் முப்பதாம் தேதிக்குள்ள நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டாகும். பிஸ்னஸ்லையுமே நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதிய இடமாற்றங்கள், ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான அமைப்பு. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல இடமாற்றம், ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சிறப்பா இருக்கு. விளையாட்டு துறையில ஒரு சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஏற்கனவே விளையாட்டு துறையில இருக்கவங்களுக்கு புகழ் பெறக்கூடிய அமைப்பு, வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். சனி காரகத்துவம் வகிக்கக்கூடிய தொழிலான பெட்ரோலியம், அழுக்கு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி காணக்கூடிய ஒரு சிறப்பு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ராகு பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை சிறப்பா ஏற்படுத்தும். அந்நிய மதத்தினர் மூலமாகவும் உங்களுக்கு அனுகூலத்தை உண்டாக்கக்கூடிய சிறப்பு மாதமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல கேது பகவான் இருக்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய நலன் திருப்திகரமா அமைய இந்த மாதத்துல விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனாலையும், ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல ராகு கால நேரத்துல துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறது மூலமாகவும் ராகு கேதுவினால தொந்தரவுகள் ஏற்படாம பாத்துக்கலாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.